எம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரனுக்கும் தமிழ் தேசிய அரசியலை நோக்கி எங்கள் விரல் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் தாய்ப்புலி எங்கள் அன்பு உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமானுக்கும் என் கண்ணெதிரே திரண்டு நிற்கிற என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் மிகுந்த கண்ணியத்தோடும் கடமை உணர்வோடும் காவல் பணியை செய்து கொண்டிருக்கிற எங்கள் காவல்துறை உறவுகளுக்கும் எங்கள் வாய் வழியே வந்து விழுகிற வார்த்தைகளை வைத்து எங்களை வளைத்து விட முடியாதா, வாய்ப்பூட்டு போட்டுவிட முடியாதா, ஏதேனும் வழக்கினை பாய்ச்சி விட முடியாதா என்ற வாய்ப்புக்கு காத்திருக்கிற எங்கள் உளவுத்துறை உறவுகளுக்கும் என்னுடைய புரட்சிகர மாலை வணக்கம். அன்பார்ந்த சொந்தங்களே, நமக்கு எல்லாம் தெரியும், 1969ஆம் ஆண்டு அமெரிக்க விண்வெளியிலிருந்து அப்போலோ விண்கலத்துல 3 மனிதர்களை முதல் முதலா நிலவுக்கு அனுப்புறாங்க. அந்த விண்கலம் நிலவுல தரையிறங்குது. நீல் ஆம்ஸ்ட்ராங் முதல் முறையா நிலவுல காலடி பதிக்கிறாரு. பூமியிலிருந்து அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட விஞ்ஞானிகள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. மிஸ்டர் நீல் ஆம்ஸ்ட்ராங், முதல் முறையா நீங்க தான் நிலவுல கால் பதிச்சிருக்கீங்க, என்ன மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு இருக்குது, அங்கே இருந்து பூமியில இருக்கிற எங்களுக்கு ஏதாவது செய்தி சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்கும்போது நீல் ஆம்ஸ்ட்ராங் சொல்றான், நான் ஒரு எளிய மனிதன், நான் இந்த நிலவில் எடுத்து வைக்கிற ஒரு சிறிய காலடி எதிர்கால விண்வெளி பயணத்தில் மனித குலத்திற்கு மிகப்பெரிய வீச்சினை பாய்ச்சும் என்று சொல்றான். அதே மாதிரி தான் என் அன்பான உறவுகளே, வர இருக்கிற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் 5ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிந்து 8ஆம் தேதி வாக்குகள் எல்லாம் எண்ணப்பட்ட பிறகு எங்கள் அன்பு உடன் பிறந்தாள் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகும் போது பத்திரிகையாளர்கள் எல்லாம் அவரை சூழ்ந்து கொண்டு, முதல் முறையாக சட்டமன்றத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நீங்கள் போக போகிறீர்கள், இப்போது நீங்கள் என்ன மாதிரியான உணர்வில் இருக்கிறீர்கள் என்று கேட்கத்தான் போகிறார்கள். அப்போது என் தங்கை இப்படி பதில் சொல்லுவார், இந்த தீய திராவிடத்தை வேரோடு புதைத்து விட்டு தமிழ் தேசியத்தை வளர்க்கிற ஒரு முதல் வாய்ப்பாக இந்த மக்கள் எங்களுக்கு இந்த வெற்றியை தந்திருக்கிறார்கள் என்ற வெற்றி செய்தியை சொல்லுவாள் என்கிற நிலையை உருவாக்குவோம் என்று உறுதியேற்றுக் கொண்டு நாம் வழிதாங்கி நிற்கிற இந்த ஒளிவாங்கி சின்னத்திற்கு நம்முடைய வாக்கினை செலுத்துவோம் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு எனக்கு வழங்கிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கம். நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடி முரசு அவர்கள்.